அன்று வகுப்புகள் முடிந்து யாழ்ப்பாண டவுனுக்கு வந்திருந்தான் செந்தாழன். தன் வேலைகளை முடித்துக்கொண்டு திரும்பிய போது கானவியை கடம்பனோடு கண்டான். அதுவும் சில அடிகள் தூரத்தில். புகைப்படத்தில் இருக்கும் அதே சிரிப்பு நேரில் இன்னுமே மனத்தை கொய்தாள். அயன் செய்து நேராக்கி விரித்து விடப்பட்டிருந்த கற்றை கூந்தல், அதன் மேலே வீற்றிருந்த கருப்பு கண்ணாடி, அளவான மேக்கப்பில் பளபளத்த முகம், அணிந்திருந்த ஜீன்ஸ் டாப், கையில் ஆப்பிள் மணிக்கூடு, அதே கை நளினமாக பற்றிருந்த ஆப்பிள் போன் என்று அவளின் நடை உடை பாவனை அனைத்திலும் பணச்செழுமை கொட்டி கிடந்தது. கடம்பனின் தோற்றமும் அப்படித்தான். அவன் கைகளில் ஆடையகங்களின் பைகள் நிறைந்து வழிந்தன. தன்னை காண்பாளா, கண்டால் என்ன செய்வாள் என்கிற கேள்விகள் எழுந்து வந்து மனத்தை குறுகுறுக்க வைத்தன. வீட்டில் பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக போய்கொண்டுதான் இருந்தன. பெருமளவில் அனைத்தும் முற்றான நிலை. விரைவில் சம்பந்த கலப்பு நடக்க இருந்தது. ஆன போதிலும் இந்த நிமிடம் அவனுக்கும் அவளுக்கும் இடையில் எந்த உறவும் நிச்சயமாக இருக்கவில்லை.